ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் சூப்பராக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது சென்னையில் வந்து மழை பெஞ்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டிஷ் செய்யலாமா? என்ன டிஷ் அப்படின்னா SOYA CHUNKS THALIPEETH friends. இது ரொம்ப வந்து வெயிட் லாஸ், யார் யார் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க இதை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மார்னிங் நீங்கள் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஈவினிங் நீங்கள் டின்னராகவும் எடுத்துக்கலாம் friends. Very simple, quick and easy recipe friends இது. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய Trending சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பில் வந்து நீங்கள் சோயாபீன் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஹாட் வாட்டர் வச்சுக்கோங்க. ஹாட் வாட்டர் வச்சுட்டு இதை நம்ம ஊற விட்டுடலாம். நாங்கள் போய்ட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹாட் வாட்டர் எடுத்துக்கிட்டோம். நல்லா வத வத வதன்னு தண்ணி எடுத்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து என்ன பண்ணுறோன்னா இதில் வந்து ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சோயாபீனை வந்து வேக வைக்கலை. ஹாட் வாட்டரில் என்ன பண்ணியிருக்கேன்னா நல்லா ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா ஊறட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா ஊற வச்சுருக்கேன். இதை ஊறினதுமே அடுத்த ஸ்டெப்பு நான் காட்டுறேன் உங்களுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு.
A few moments later.
பாருங்க, நல்லா ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. ஹாஃப் அன் ஹவர் ஆனதுக்கப்புறமா என்ன பண்ணலான்னா நம்ம இந்த மீல் மேக்கர் இருக்குல்ல, இதில் நல்லா இப்படி பிழிஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி பிழிஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இல்லாமல் நம்ம பிழிஞ்சிடலாம். லைட்டாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா மீன் மேக்கருமே நம்ம அப்படியே வந்து தண்ணி இல்லாமல் வந்து பிழிஞ்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இல்லாமல் பிழிஞ்சிட்டு நம்ம போட்டுடலாம். வாட்டர் நல்லா சோக் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஃபுல்லாக இழுத்துடுச்சு. பட் லைட்டாக தண்ணி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னா இது மிக்சிங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் மிக்சிங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எல்லாமே போட்டுட்டோம் மீல் மேக்கரு. இப்போ நம்ம லைட்டாக வந்து பல்ஸ் மோடில் போட்டுட்டு அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து மெய்யாக இருக்கக்கூடாது, லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும், ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் சொல்கிறேன், பல்ஸ் மோடில் நம்ம அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம அரைச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதே மாதிரி வந்து நம்ம அரைச்சிட்டு நான் அடுத்த ஸ்டெப்பு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட. நம்ம இப்போ அரைச்சிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப்பு காட்டுறேன். நான் எல்லாமே நம்ம அரைச்சிட்டோம் பாருங்கள். நல்லா பல்ஸ் மோடில் அரைச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் மீல் மேக்கரை. அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடலை மாவு எடுத்துக்கலாம், 3 டீஸ்பூனு. சப்போஸ் உங்ககிட்ட கடலை மாவு இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவு கூட எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் ரவை கூட எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் 3 டீஸ்பூன் வந்து கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ண போகிறது ஓமம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் ஹாஃப் டீஸ்பூன் வந்து கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக கொஞ்சம் டர்மரிக் பவுடர் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பண்ண போகிறது என்னன்னா சாப்டு ஆனியன் நம்ம ஆட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். க்ரீன் சில்லியை போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நம்ம ரெட் சில்லி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம 2 க்ரீன் சில்லியை வந்து போட்டுடலாம். அண்ட் வந்து பூண்டு அண்ட் வந்து இஞ்சி இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொடியை நறுக்கி போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது கேரட் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக நறுக்கி கேரட் போட்டுக்கோங்க. அண்ட் வந்து லைட்டாக கொரியண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா ஆல்ரெடி வெஜிடபிள்ஸில் வாட்டர் லைட்டாக இருக்குது. நல்லா பிசைஞ்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம வெஜிடபிள்ஸ்லேயும் வாட்டர் இருக்குது அண்ட் வந்து சோயாபீன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாட்டர் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி அவ்வளோவா தேவைப்படாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பண்ணுறீங்கன்னா ஒரு பேன் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பேனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்ட லைட்டாக டிஷ்யூ பேப்பர் இருக்குன்னா அந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு இந்த ஆயிலை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன் நான் இப்போ ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உருண்டை வச்சிருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ், உருண்டை பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை என்ன பண்ணலாம், அப்படி தட்டி போட்டுடலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இதை நல்லா தட்டி போட்டிருக்கோம். இந்த மாதிரி லைட்டாக வந்து சைடில் ஆயில் போட்டுருங்க. எடுத்துட்டோம். செம சூப்பரான வந்து சோயா தாலிபேத் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாமே நீங்கள் வந்து போட்டு எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் நம்ம சர்வ் பண்ணிடலாம். செம சூப்பரான வந்து பார்த்தீங்கன்னா soya chunks thalipeeth ready friends. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட் டிஷ் எடுத்திருக்கோம், கர்டை எடுத்திருக்கோம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் சில்லி சட்னி ஆட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்னிங் டிஃபனாகவும் கூட எடுத்துக்கலாம், இல்லை நைட்டுக்கு டின்னர் கூட எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் நீங்கள் வந்து சீக்கிரமாக சாப்பிட்றவங்களா இருக்கீங்க அப்படின்னா இது simple and easy dinner friends. இது எப்படி வேணால் நீங்கள் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்போ வேணால் மார்னிங்கும் செய்யலாம், இல்லை ஈவினிங் கூட செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து உங்களுக்கு ப்ரோட்டீன் கிடைக்குது அண்ட் வந்து ஃபைபர் கிடைக்குது friends. Weight loss journey follow பண்ணுறாங்களோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த டின்னர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பர்ஃபெக்ட் டின்னர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து வச்சு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. இப்போது நான் மறுபடியும் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா சூப்பராக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குங்களா? இது வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டின்னர் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வெயிட் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக லாஸ் ஆகிடும். உங்களோட வெயிட் வந்து சீக்கிரமாக லாஸ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். என்னோட ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு என்னோட Trending சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்கள் முன்னாடி நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்ககிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ செம சூப்பரான வந்து பார்த்தீங்கன்னா soya chunks thalipeeth ready friends. இப்போ உங்கள் முன்னாடி நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு கூட வந்து நான் உங்களுக்கு இந்த சட்னி ட்ரை பண்ணட்டுமா இல்லை இந்த சட்னிங்களா? எனக்கு கர்டு தான் பிடிக்கும். நான் கர்டோட ட்ரை பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
Absolutely very very nice friends. இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து ட்ரை பண்ணிங்கன்னா வந்து இது மார்னிங் டின்னராகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை வந்து ஈவினிங்காகவும் நீங்கள் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மார்னிங் நீங்கள் வந்து டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், இல்லை நைட்டு நீங்கள் டின்னராக கூட செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ப்ரோட்டீன் இருக்குது அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் வந்து நான்வெஜ் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இது வந்து இந்த மாதிரி டிஷ்ஷஸ் செஞ்சீங்கன்னா செஞ்சு அசத்திங்கன்னா வெஜ் சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ரெசிபிஸ் ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு ரொம்ப பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் ஜேர்னி பண்ணிட்டு இருக்காங்களே இப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த மாதிரி ஒரு நீங்கள் ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ் வந்து பார்த்தோன்னா சீக்கிரமாக வெயிட் லாஸ் ஆகிடும். ஏன்னா என்ன மாதிரி நீங்கள் லீனாக ஆகிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த ரெசிபி ட்ரை பண்ணி இப்போ நானும் அதான் டயட் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி நம்ம ஆயில்ஸ் போட்டுட்ருக்கோம் அண்ட் டீப் ஃப்ரை பண்ணுறது போட்டுருக்கோம். பட் இந்த மாதிரி ஒரு ரெசிபி நீங்கள் வந்து ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து 1 வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வெயிட் லாஸ் வந்து லாஸ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்க. சப்போஸ் என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூட ஒரு பெல் ஐக்கானை தட்டி விட்டு போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் வந்து என்னோட வீடியோ சப்போஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட்டில் வந்து லாஸ் ஆகும். ஏன்னா வந்து என்ன நான் ட்ரை பண்ணியிருக்கேன், ட்ரை பண்ணிட்டு தான் நான் வீடியோவை எடுத்து நான் உங்ககிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சூப்பராக இருக்குது, taste was absolutely very very nice friends. இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட்ஸ் செக்ஷன் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு உங்களுடைய புது டிஷ் ஒன்று சந்திக்கிறேன். இப்போ உங்களோட விடைபெறுவது. Take care, bye bye friends, bye.